உலகத்தில் கிழவந்த வாழ்வற்ற சுயந்த தேசத்தில் செந்தாய் மகள் அங்கம் ஒரு வங்கம் கலிங்கம் வந்த மதப்புரதி விந்த புலிங்கம் சிங்களம் தென்கலம் செந்து செல்வீரம் கொந்தளம் கொந்தளம் குடகு காஷ்மீரம் வங்காளம் காந்தாரம் பாஞ்சால சாரம் செப்பரி ஆந்திரம் திராவிட மராடம் வந்தப்பர கூத்தர உதர்ப்பு மராடம் மீதில்லா கர்நாடக காம்போஜன முதலியன ஓதும் 55 அரச தேசர்களும் வந்தேந்தர் சமூகம் கண்டிட பணியும் யாக நாகரீக போகமாக உலங்குடியே இந்த என்பவர் நாட்டிலே தளபதி நாகநாதர் நாகநாதர் என பேர் பெற்று வந்து வருகிறேன்.
இந்த இடைவெளியிலே அண்ணா எங்களுடைய ரோஜா நாடகமன்றத்தில் துணை ஆசிரியர் பாபண்ணா அவருக்கு இங்கே பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள்.
யாருங்க?
உனக்கு மரியாதை வேண்டாம், உனக்கு மரியாதை வேண்டாம்.
டேய் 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 டேய்.
இனிமேலே ஏய் ஏய் ஓடாத, ஓடாதடா, டேய் ஓடாத, டேய் ஏய் நீ சூத்த முடுறா. நீ யாரு என்ன பேசுற?
யாரா யாரா
டேய் நீ ஆம்பளை இருந்தா கீழே வந்து பேசணும், மேல இருந்து பேசக்கூடாது.
யார்? டேய்
நீ நான் எருமாடு வச்சிருந்தா உங்க நீ ஊர்ல பெரிய ரவுடி நினைவா நீ?
யாராவா?
ஏய் நான் உத்தனா பசு மாடு வச்சுக்கிறேன், கால் மாடு வச்சுக்கிறேன், என்ன ஒண்ணும் பண்ண முடியாதா?
எங்க மாடி கூட யாரும் இல்லையே.
பார்த்தா நீ மட்டும் கீழே அதிகமாக டேய், உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
யாருக்கிட்ட யாருக்கிட்ட யாருக்கிட்ட
இரு இரு, எமங்கிட்ட பேசிக்கிறேன், உயிர் பிடிக்கிற எமங்கிட்ட.
எங்க உயிர் பிடிக்கிற யமனா?
எம்ம மேல இருக்கிறான்,
டேய் யமன் உன் கண்ணுக்கு தெரியுறான்.
என் கண்ணுக்கு தெரியுறான்.
டேய் முண்டா, யமன் யாரு கண்ணுக்கு தெரியுவான் தெரியுமா?
என்ன யாரு கண்ணு?
சாவ போறவங்க கண்ணுக்கு தான்டா தெரியுமா?
ஓ அப்ப நான்
ஆமா, கன்ஃபார்ம் போய் அது சொல்லிட்டா இருப்ப.
கன்ஃபார்ம் ஓய்.
எருமுஞ்ச சம்மட்டி அடிப்பேன்.
டேய்
ஆனா நீ கீழே இறங்கி வந்தா உன் எருமாட்டி தண்ணி குடி வச்சு போறது கிடையாதுடா. நீ வாடா. நீ
யா டேய், எப்படிடா யமன் உன் கண்ணுக்கு தெரியுறான்?
தெரியுறாங்க. ஆ என் கண்ணுக்கு தெரியுறான்.
என் கண்ணுக்கு தெரியலையே.
உன் கண்ணு நொல்ல கண்ணு உனக்கு.
என் கண்ணு
இல்லை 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 இல்லைங்க, மஞ்சாச்சி இல்லாத அவன் பண்றான் தெரியுமா?
என்ன பண்றான்?
இல்லை இந்த நோய் வாய் போட்டு வயசானதெல்லாம் வீட்டில் பத்துங்க கிடக்கும், அவங்களெல்லாம் விட்டுடுறான்.
உண்மைதான்.
சிவனேன்னு வண்டியில் போடுறான் பாரு, அவனா புளியாமந்து புளியாமந்து நின்று கும்பல் கும்பலாக கும்பல் கும்பலாக வாரி மாறான்.
டேய், யாருக்கு விதி முடியுதோ அவங்கள தான்டா அவன் வாரி போவான்.
பெரிய அரியாட்டு பசங்களாக தான் பார்த்து தூக்குறான். ஆ ஏன்
விதி முடியாதவனு வர மாட்டான். அது தலையெழுத்து அவ்வளவுதான்.
அப்போ இம்மா நேரம் உன்னை நீ அடிச்சுங்கிற உன்னையா வர மாட்டாமா?
என்ன வாரி போடல முதல்ல.
இல்ல இல்லைங்க,
டேய், அது விதி வந்தா நானும் போய் சேரதான் போறேன்.
இது வருதே இல்லை உங்க ஆ கானா பாட்டு பாட்டுமா?
என்னடா பாட்டு அது நீ பாடினது? என்ன பாட்டு அது? என்ன காணா பாட்டு? பாடு.
ஏ சேத்து பட்டி செல்பட்டி தூடுறான் தூடுறான் பச்சை மிளகா வாயில் வச்சுக்க. ராஜா ராஜ ராஜ மாதாண்டா ராஜ குலத்திலே
சூப்பர்ரா.
பானா ஒரு நாள கூடிய பாபையா.
பாபையா அவர்கள்
பாட்டு மூஞ்சி பையமா
பாட்டு முடிஞ்சிருச்சா?
என்ன அது? நான் 18 நாள்
ஏய், பாடுகிறேன்டாமான்னு போட்டுக்கிறேன்டா.
18 நாள் பாரதமா ஓடிக்கிட்டீங்க. இல்ல தெருவுத்து கம்பெனி அமுத்திக்கிறாங்க.
நீ பாடினது அவருக்கு புரிஞ்சுது அவ்வளவு, அந்த அதனால வாசிக்கிறாரு.
ஏங்க கம்
எரிமலை எப்படி பொறுக்கும்?
என்ன உண்டா? வாங்க கல்லூரி பாத்தியா?
ஊருக்கார கொடுத்த தேர்
ஏய் ஊரா ஊர் சேர்த்தா உடைக்க முடியும். என் வீட்டு சேர் பத்திரமா வீட்டுக்கு போவான். என்ன பேசுற பேச்சா?
உடச்சா விடுவாங்களா?
அவர் என்ன பண்ணிக்கிறார்?
காலையில அதுக்கு 500 ரூபாய் வாங்கிட்டாங்க.
இருங்க இருங்க,
ஏன் பிறந்தாய் மகனே?
கூட வந்து போட்டோம்.
ஏய், மரியாதை இல்லாத பேசுற, மரியாதை இல்லாத பேசுற, நீ சரியில்லை.
ஆனா அது பார் பாரு, ஏங்க என்னை பத்தி தெரியாது. இது என்ன லைட் ஆண்டா பண்ணா
இருடா, ஏய், வயர் எங்க பிடிக்குதுடா, இருடா.
எங்க புடிங்க நிக்குதா? டேய் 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 டேய், குச்சி போடுறேன். அங்க ஆஃப் பண்ணிட்டு ஒயர் புடிங்கன்னு போற.
ஏய், அங்கேயா போற? அவராண்டியா போற?
லைட்டு போடுறா, எப்படியா லைட்டை போடுறான்.
அவராண்டியா போற? அவராண்டியாடா போற?
அவன் ஏன் அடிக்கும் போது லைட் ஆஃப் பண்ணுவான்?
என்ன அதனால தப்பு?
அறிவு வேதுதான் உனக்கு.
என்னடா?
ஏன்னா உடமாச்சி எங்கன்னா வீட்டுல ஏன் பதில் சொல்றான்? இப்ப நீ அடிக்கிற இந்த ஊர்ல இந்த ஸ்டேஷன் செத்துட்டா எங்க அம்மா புள்ள குடிக்கா நீ பாத்தியா நீ?
டேய் டேய் டேய், உங்க அம்மாவுக்கு புள்ளையா வருவாயா? புள்ள கொடுப்பேன்னு என்ன மொட்டையா சொல்ற?
அண்ணா வருஷமா அடிக்கிற இல்ல, இந்த வருஷம் வந்துட்டுன்னு அண்ணா வருஷமா அடிச்சுன்னுக்கிற.
என்ன என்னடா என்னடா என்ன என்ன பண்ண போற நீ?
இன்னும் இல்ல, போன வருஷம் இந்த மாதிரி தான் ஒருத்த அடிச்சுன்னு
என்ன பண்ண முடியும்? என்னடா பண்ண முடியும்? டேய், அவங்க அதை முடிச்சிட்ட, அவங்க அதை முடிச்சிட்ட.
வித்ரா போடுற வித்ரா வித்ரா போடுற வித்ரா போடுறது போட்டு போயினான்டா.
நீ சீட்டு கிழிச்சாலும் கவலை இல்லை, அடிக்கிறதுனே பிறந்தவங்க நாங்க அடிச்சுதான் ஆகும்.
இல்ல நீ அடிப்பா, இருட்டுன்னு வந்தா பகலுன்னு வரும்.
என்ன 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 பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ? என்னடா பண்ணுவ?
யாரு மேல கை வைக்கிறது தெரிஞ்சு வச்சு பேசுங்க.
உன்னால என்ன முடியும்? என்னடா முடியும்?
என்ன முடியுமா?
என்ன முடியும் உன்னால?
ஆளை இறங்கணும்னு வச்சுக்க, நீ ஒண்ணுமே பண்ண முடியாது.
யார் அவன்? எத்தனை பேர் கையில வச்சுக்கிற?
என்னதா ஒரே ஆள் வச்சுக்கிற, உன்னை தூக்கி போட்டு என்ன பண்ணுவோம் நீ அப்புறம் எனக்கே தெரியாது.
எத்தனை பேரு? ஒரே ஆளா? ஐயோ, டேய், அப்பேற்பட்ட ஆளை நான் பார்த்தே ஆகணும்டா, பார்த்தே ஆகணும்டா, பார்த்தே ஆகணும்டா.
மர வைக்கட்டுமா? என்ன அஜா ஏ சின்னவனே.